அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் சனி மற்றும் ராகுவின் நிலை எப்படி அமைந்திருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமாக இந்த வேளையில் அதிரடியான திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக ராகு தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் திருக்கணிதத்தின்படியும் வாக்கியத்தின்படியும் முழுமையாக வலம் வருகிறார். மோட்சக்காரகரான கேது அதே போன்று ஒன்பதாம் இடத்தில் முழுமையாக வலம் வருகிறாருங்க. நிழல் கிரகமான ராகு கேது 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கும். அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் முழுமையாக ராகுவும் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் கேதுவும் வலம் வருவதால் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு வெற்றி கிட்டும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய வெற்றியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே இந்த வேளையில் கிடைப்பதற்கான நல்ல பல அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. ஆனால் சனி பகவானின் அமைப்பை பார்க்கும் போது திருக்கணிதத்தின்படி சுகஸ்தானத்தில் நுழைந்து விட்டார். அர்த்தாஷ்டகஸ்தானியாக அமர்ந்திருக்கிறார். ஆனால் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி முழுமையாக அமர்ந்து இந்த வேளையில் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறார். எனவே சனி இரட்டை தன்மையை வெளிப்படுத்தினாலும் கூட மிக சிறப்பான மாறுதலை உறுதியாகவே இந்த வேளையில் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் ராகுவுடன் இணைந்து வலம் வரக்கூடிய வேளையில் ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்ற வாய்ப்புகள் தடையில்லாமல் கைகூடும். எதிர்பாராத பல சுபகாரியங்கள் மிக முக்கியமான சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தடைதாமதம் சிக்கல் சிரமம் இல்லாமல் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் இனிமையும் நிச்சயம் நிறைவாக மிக முக்கியமான சம்பவமாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உங்களை தேடி வரும்.